வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடலில் உத்தமர் இயல்பு பற்றி நமது அருட்தந்தையின் கவிதை வரிகளை இன்று சிந்திப்போமா அன்பர்களே? பாடலின் தலைப்பு பெரியோர் இயல்பு. உணவில் எளிமை, உழைப்பில் கடுமை, ஒழுக்கத்தில் உயர்வு உத்தமர் இயல்பு. முதல்ல தலைப்பில் குறிப்பிட்டிருக்கிற பெரியோர் யார் என சிந்திப்போம். அதுக்கும் அடுத்த பாடல் வரியிலேயே விளக்கம் தர்றாருங்க நம்ம அருட்தந்தை. அறிவு, சுகம், பொருள், அரசியல், விஞ்ஞானம் 5 தத்துவங்களை அறிந்தோரே பெரியோர் அப்படின்னு சொல்கிறாரு. தத்துவங்கள் பல அறிந்த பெரியோரின் இயல்பு எப்படி இருக்கும்? அவர் தம் உணவு எளிமையாக இருக்கும். அதாவதுங்க அன்னமய கோஷம் மாறி அறிவின் இருப்பிடம், இயல்பு, இயக்கம் அறியும் அறிஞர்களாக அவர்கள் இருப்பர். உணவில் எளிமை எப்படிங்க வரும்? உண்ணும் உணவு கிடைத்த வகையினை எண்ணி உண்ணும் பொழுது உணவில் எளிமை வரும். ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை காணும் போது உணவிலே எளிமை வரும். உத்தம பக்தர்களே நெய்யுண்ணாமல் பால் உண்ணாமல் உணவில் எளிமை கடைப்பிடித்து இந்த மார்கழி மாதத்திலே ஓங்கி உலகளந்த உத்தமனின் பெயர் பாடுவார்கள். நித்தம் எழும் நம் பசியை நிச்சயமாய் போக்குவது உத்தமனாம் பயிரிடுவோர் உழைத்து அளிக்கும் உணவன்றோ என்று சிந்தித்தால் உத்தமன் உணவில் எளிமை உண்டு. உழைப்பில் கடுமை இது உத்தமர்தம் இயல்பு. உழைப்பில் கடுமை என்பது ஊக்கமுடன் உழைத்தல் என்பதே ஆகும். அதாவது ஸ்மார்ட் ஒர்க். ஆக்கத்துறைகளாம் உணவு, உடை, இருப்பிடம், இயந்திரம் இவற்றில் அறிவை செலுத்தி ஊக்கமுடன் உழைத்தால் உயர்வினை பெறலாம் என்கிறார் நம் அருட்தந்தை. இவரே உத்தமர்கள். உழைப்பினால் தமது உடலும் உள்ளமும் மேன்மை பெறுவதோடு உலகமும் பயன்பெறும் என்ற உண்மை உணர்ந்து தனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைத்து கடுமையாக நேர்மையாக உழைத்து நலம் பெறுவோரே பெரியோர்.
அவரே உத்தமர். ஆம், நிலம் திருத்தி விதைத்து உழைத்து நெல்லறுத்து வீடு சேர்த்து பலன் பிறர்க்கு பகிர்ந்து அளிக்கும் உழவர்களும் உத்தமர்களே ஆவர். அடுத்தது ஒழுக்கத்தில் உயர்வு உத்தமர் இயல்பு. இங்கே கொஞ்சம் உத்தமர் என்றால் யார் அப்படின்னு சிந்திக்கலாங்களா? உத்தமர் என்றால் நற்குணம் உடையவன், மேலானவன், உயர்ந்தவன், பெருமதிப்பு பெற்றவன். அதாவது supreme person, good man, first person. இது மட்டும் இல்லைங்க, உத்தமர் என்பதற்கு கடவுள், தி சுப்ரீம் பீயிங் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்குங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி ஆண்டாள் திருப்பாவையில் சொல்கிறாங்க. உடம்பில் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே அப்படின்னு திருமூலர் குறிப்பிடுறாருங்க. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு வள்ளலார். எடுத்த காரியத்தை எத்தகைய இடையூறு வரினும் முடிப்பவனே உத்தமன். அதாவது உழைப்பில் கடுமை, விடாமுயற்சியுடன் முனைந்து வெற்றி பெறுபவனே உத்தமன் ஆவான். உண்மையான உத்தமன் என்பவன் யார் தெரியுங்களா? வாய்ப்பும் வசதியும் சூழ்நிலை இருந்தும் தவறு செய்யாமல் ஒழுக்கமுடன் இருப்பவன்தான் உயர்ந்த மனிதன், அவன்தான் உத்தமன். ஒழுக்கத்தின் உயர்வு இதுவே உத்தமர் இயல்பு. கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், எனவே உத்தமத்தில் நிலைத்திரு என்கிறது பைபிள் வேதவாக்கியம். உத்தமம் என்பது குற்றப்படுத்தப்படாத வாழ்க்கை, அதாவது ஒழுக்கத்தில் உயர்வு பெற்ற வாழ்க்கை வாழ்வது ஆகும். எண்ணம், சொல், செயலில் நேர்மை இருந்தாலே அதுவே ஒழுக்க நெறியில் நாம் வாழ வழிகாட்டும். விண்ணிலும் மண்ணிலும் வியாபகமான நீயே ஓங்கி உலகளந்த உத்தமனே, என் எண்ணத்தில் நிறைந்திடு, செய்கையில் சிறந்திடு, உத்தம வாழ்வு வாழ வழிகாட்டு. ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், நல்லோர், பெரியோர், உத்தமர்கள் ஆகியோர் அன்பினால் உலகுக்கு அளித்த பரிசு எது? வாழ்வை வளப்படுத்தும் பழக்க பழக்கங்கள் எனும் ஒழுக்கங்களே ஆகும். ஆம், ஒழுக்கத்தில் உயர்வு உத்தமர் இயல்பு.
உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன் என்பதை உணர்ந்து கர்மயோக நெறியில் வாழ்ந்தும் நமக்கு நல்ல வழிகாட்டியாக விளங்கும் பெரியோர்களே உத்தமர்கள் ஆவர். தக்கார்க்கு தக்கபடி தக்க அளவில் உதவி எளிமையாக உண்டு தன் கடமை ஆற்ற கடுமையாக உழைத்து உயர் ஒழுக்க நெறியாம் கர்மயோக நெறி வாழ்பவரே உத்தமர் ஆவார். நன்மை பிறர்க்களித்து நஷ்டத்தை தான் ஏற்பர் ஈசன் நிலை அறிந்தோர். வன்மை வழக்குடையோர் வருத்திடினும் அருள் கூர்ந்து மென்மொழியால் அவர்களுக்கு மிக அன்பாய் பதில் சொல்வர் அவர்களே உத்தமர். அறிவின் நிலை கண்டோரே உத்தமர். சிறந்த வாழ்க்கைக்கேற்ற செயல்முறைகளை போதிப்பர் உத்தமர். நமது சிந்தனையை உயர்த்தி உலகை சீர்திருத்துபவரே உத்தமர். உணவில் எளிமை, உழைப்பில் கடுமை, ஒழுக்கத்தில் உயர்வு, இதுவே நல்லோர் இயல்பு, உத்தமர் தம் இயல்பு ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.